வணக்கம். எல்லாம் வல்ல சிவபெருமானின் திருவடியை வணங்கி இந்த உரையை நான் தொடங்குகிறேன். இன்று நான் வந்து புயல் எச்சரிக்கை எண் கூண்டை பற்றி தான் வந்து பேச போகிறேன். செப் பொதுவாக மழை வந்து எந்தெந்த மாதத்தில் பெய்யும் அப்படின்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாதத்துல தான் இந்த மழைகள் வந்து பெய்யும். இந்த மழை எதனால் பெய்யுதுன்னா கா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஏற்படுத்தி வலு நிறையாகி ஏற் மழை பயங்கரமாக பெய்யுது, புயல் வருது. புயல் வந்து புயல் சூறாவளிலாம் வந்து நம்மளுக்கு நிறைய இடையூறு வந்து வே இருக்கும். அதனால தான் இந்த பெ காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்துக்கு வலு நிறையா ஆகிடும். அப் அதனால தான் நம்மளுக்கு அது வந்து இ இடையூறு செய்யும். அதனால் நம்மளை எச்சரிக்கைப்படுத்துறதுனால நம்ம நம்மளுக்கு வந்து எச்சரிக்கைப்படுத்துகிற மாதிரி துறைமுகத்துலலாம் வந்து ஒன்று டு பதினோரு வரையும் எண் எச்சரிக்கை எண் கூண்டு வந்து ஏற்றுவாங்க. அதில் வந்து இப்போ உதாரணமாக நாகப்பட்டினத்தில் ஐந்தாம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நம்மளுக்கு த ஒரு ஒரு எச்சரிக்கை கூண்டுக்கும் ஒரு ஒரு பொருள் இருக்குது. அது அது வந்து நான் நிறைய பேருக்கு தெரியாது. அதுதான் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல போகிறேன். புயல் எச்சரிக்கை எண் கூண்டு மொத்தம் பது பதினோரு வகையான புயல் கூண்டுகள் ஏற்றப்படும். ஒவ்வொரு எண் புயல் கூண்டும் ஒவ்வொரு நிலையை அறிவிப்பவை. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பெய்து வரும் நிலையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி மாண்டஸ் என்ற புயலும் உருவாகியுள்ளது. இது நாளை ப டிசம்பர் பத்து சனிக்கிழமை மாமல்லபுரம் காரைக்கால் இடையே கரை கரையை கடக்கும் என வானிலை மைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். புயல் புயல் காலங்களில் எச்சரிக்கை எண் கூண்டு ஏற்றப்படுவது வழக்கம். ஆனால் ஆனால் எதற்காக இந்த எண் கூண்டு, இதில் குறிப்பிடும் எண்கள் எதை குறிக்கின்றன என்பது நம்மில் பலருக்கும் தெரியாது. புயல் மையம் கொண்ட கொண்டலி கொண்டதிலிருந்து அதிதீவிர புயலாக மாறுவது வரையிலான மாற்றங்களை மக்களுக்கு அறிவிக்க இந்த புயல் கூண்டு ஏற்றும் முறை பின்பற்றப்படுகிறது. இதில் மொத்தம் பதினோரு வகையான புயல் கூண்டுகள் ஏற்றப்படும். ஒவ்வொரு எண் புயல் கூண்டும் ஒவ்வொரு நிலையை அறிவிப்பவை. முதலாம் எண் கூ எச்சரிக்கை கூண்டு எதற்காக ஏற்றப்படுகிறது என்றால் புயல் உருவாகக்கூடிய வானிலை சூழல் உருவாகியுள்ளது. பலமான காற்று வீசுகிறது, ஆனால் துறைமுகத்திற்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று அர்த்தம். இரண்டாம் எண் எச்சரிக்கை கூண்டு எதற்காக ஏற்றப்படுகிறது என்றால் புயல் உருவாகியுள்ளது என்பதை அறிவித்திருப்பதாக அறிவிப்பதா பதிற்காக ஏற்றப்படு ஏற்றப்படுவதுதான் இரண்டாம் எண் எச்சரிக்கை கூண்டு. இதனை தொடர்ந்து துறைமுகத்தில் இருந்து கப்பல்கள் வெளியேற்ற வெளியேற்ற வேண்டும் என்பதை தெரிவிக்க ஏற்றப்படுகிறது. மூன்றாம் எண் எச்சரிக்கை கூண்டு எதற்காக ஏற்றப்படுகிறது என்றால் திடீர் காற்று மற்றும் மழை உருவாக கூடிய சூழல் நிலவும் போது மூன்றாம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்படும். நாலாம் எண் எச்சரிக்கை கூண்டு எதற்காக ஏற்றப்படுகிறது என்றால் துறைமுகத்தில் மோசமான வானிலை ஏ ஏற்பட்டிருந்தால் அதனை அறிவிக்கும் வகையில் நாலாம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்படும். துறைமுகத்தில் இருக்கும் கப்பலுக்கு ஆபத்து என்பதை தெரிவி தெரியப்படுத்த இது உதவும். ஐந்தாம் எண் எச்சரிக்கை கூண்டு எதற்காக ஏற்றப்படுகிறது என்றால், உருவான புயல் துறைமுகத்தின் இடது பக்கமாக கரையை கடக்கும் என்பதை எச்சரி எச்சரிக்கை செய்ய இந்த கூண்டு ஏற்றப்படி ஏற்றப்படுவது வழக்கம். ஆறாம் எண் எச்சரிக்கை கூண்டு எதற்காக ஏற்றப்படுகிறது என்றால், துறைமுகத்தின் வலது பக்கமாக புயல் கரையை கடக்கும் என்பதை தெரிவிக்க இந்த கூண்டு ஏற்றப்படுகிறது. ஏழாம் எண் எச் ஏழாம் எண் எச்சரிக்கை கூண்டு எதற்காக ஏற்றப்படுகிறது என்றால், இந்த கூண்டு ஏற்றப்பட்டால் துறைமுகங்கள் வழியாகவோ அல்லது அதற்கு மிக அருகிலோ புயல் கரையை கடக்கும் என்பதை அறிவிக்க ஏற்றப்படுகிறது. எட்டாம் எண் எச்சரிக்கை கூண்டு எதற்காக ஏற்றப்படுகிறது என்றால், இந்த எண் ஏற்றப்பட்டால் அபாயமிக்க புயல் துறைமுகத்தின் இடது பக்கமாக கரையை கடக்கும் என்று என்று அர்த்தம். ஒன்பதாம் எண் எச்சரிக்கை கூண்டு எதற்காக ஏற்றப்படுகிறது என்றால், இந்த எண் அறிவிக்கப்பட்டால் அபாயம் மிக்க புயல் துறைமுகத்தின் வலது பக்கமாக கரையை கடக்கும் என்று அர்த்தம். பத்தாம் எண் எச்சரிக்கை கூண்டு எதற்காக ஏற்றப்படுகிறது என்றால், அதிதீவிர புயல் உருவாகியிருக்கும் பட்சத்தில் இந்த எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்படும். துறைமுகத்தின் வழியாகவோ அதன் அருகிலோ இது கரையை கடக்கும் என்பதை வெளிப்படுத்த இது உதவும். பதினோராவது எச்சரிக்கை கூண்டு எதன் எதற்காக ஏற்றப்படுகிறது என்றால், வானிலை எச்சரிக்கை மையத்துடனான தகவல் முற்றிலுமாக துண்டிக்கப்படும் நிலையில் இந்த புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்படுவது வழக்கம். இந்த விவரங்கள் வந்து எல்லாருக்கும் எப்பொழுதுமே இருக்காது மனதில். அதனால் நீங்கள் வந்து எங்கேயாவது வெளியில் போகிறீங்க, இல்லையாவது வந்து ஒரு ஐந்தாம் எண் எச்சரிக்கை கூண்டு இல்லை ரெண்டாம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றுனா இதை வந்து நீங்கள் வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அதனோட நிலைகள், அதோட பொருள் எல்லாமே அந்த கூகுளில் வந்து இருக்கும். இது இது இருக்கட்டும். நம்ம அலையே வந்தாலும் ஊருக்கு எல்லோரும் தண்ணி நிறையா வந்தாலும் நம்ம சிவபெருமான் நம்மளை வந்து காப்பாற்றுவார் அப்படிங்கிற உதாரணமாக திருநாவுக்கரசர் சுவாமிகள் வந்து ஒரு பாடல் பாடியிருக்காங்க. அதை பார்க்கும். திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய நான்காம் திருமுறை தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலாம் திருப்பதிகம் இர இரண்டாம் பா பாடல். பற்றாய் நினைந்து நினைந்திடு நினைந்திடு எப்போதும் நெஞ்சே இந்த பற்றாய் நினைந்திடு எப்போதும் நெஞ்சே இந்த பாறை முற்றும் சுற்றாய் அலைகடல் மூடினும் கண்டேன் புகழ் நமக்கு உற்றான் உமைவட்கு அன்பன் திரு பாதிரி புலியூர் முற்றா முனைமதி க கண்ணியினால் கண்ணியினான் தன் மொய்கழலே. பொருள்: நன் நெஞ்சமே, நமக்கு உற்றாராகவும் உறவினராகவும் இருக்கும் உமையாளுக்கு அன்பரான இளம் பிறையை கண்ணியாக சூடியுள்ள சூடியுள்ள திருப்பாதிரி புலியூர் ஈசனாரின் நல நலம் தரு தரு திரு திருவடிகளை பற்றி கொள். இந்த உலகம் முழுவதையும் கடலிலிருந்து அலைகள் எழுந்து மூடினாலும் நம்மை கவ நமக்கு கவலை இல்லை. நாம் சரணடையும் ஈசனார் திருவடிகளே நம்மை காக்கும். நம் நம்ம வந்து எவ்வளோ அழ அலை எது வந்தாலும் நம்ம கவலையே பட வேணாம். ஏன்னா நம்ம வந்து சரணடையும் சிவபெருமான் வந்து நம்ம வந்து சரணடைகிறோம்ல, அந்த சிவபெருமான் வந்து நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிறது தான் அந்த பாடலோட பொருள். இறைவன் திருவடிகளை நெஞ்சில் வைப்போம், நமச்சிவாய மந்திரம் ஓதுவோம், முழு திருநீர் அணிவோம், ருத்ராக்கம் அணிவோம். திருச்சிற்றம்பலம். இதிலிருந்து விடைபெறுகிறேன். கோமல் வி மித்ரரூபிணியாகிய நான் இதிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.